இன்றைக்கி ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. ஸோ பேங்க் ரிலேட்டடான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரியான உடனுக்குடன் உங்களுக்கு நியூஸ் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால் நியூவாக கிடைக்கிற அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். வாங்க என்ன அப்டேட்னு பார்க்கலாம். ஸோ வங்கி கணக்கு அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் இல்லைங்களா? ஸோ பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க எல்லாருமே மார்ச் 31க்குள்ளே இதை வந்து கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ரிசர்வ் வங்கி வந்து அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து என்னென்னா, ரிசர்வ் வங்கி அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு முக்கியமான அப்டேட்டாக தான் இருக்கும். என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன அப்டேட்டுங்கிறது தெரிய வரும். அதாவது இப்போது நம்ம அத்தியாவசியமாக இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களில் ஒன்று க்ரெடிட் கார்டு இல்லைங்களா? ஸோ க்ரெடிட் கார்டையும் தாண்டி இப்போ ஜிபே ஃபோன்பே அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஜிட்டல் இந்தியாவை நம்ம வந்துட்டு மாறிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது அதை தான் வந்து இங்கே எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஈவன் ஆர்பிஐயும் அதை தான் வலியுறுத்துகிறாங்க. கேஷ்லெஸ் இந்தியா, அதாவது யூபிஐ கேஷ்லெஸ் இந்தியாவாக இருக்கணும், டிஜிட்டல் இந்தியாவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயமாகவும் இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பண பரிவர்த்தனை அப்படிங்கிறத விட இந்த கேஷ்லெஸ் இந்தியா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களை இன்னும் அப்டேட் படுத்தும் அப்படிங்கிறதுக்கான விஷயமா அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தா தான் இது எல்லாமே சாத்தியம். ஸோ ஜிபேவாக இருக்கட்டும், ஃபோன்பேவாக இருக்கட்டும், இல்லை யூபிஐ டிரான்சாக்ஷன் எதுவாக இருந்தாலுமே கேஷ்லெஸ் இந்தியாவாக இருக்குது அப்படின்னா நம்ம டிஜிட்டல் மயமாக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் என்ன அவங்க சொல்ல வராங்க, என்ன தான் அப்டேட் பண்ணுறாங்க ஆர்பிஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் 31க்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் எல்லாமே இப்போ ஈவன் நீங்கள் எஃப்டி அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லை என்ஆர்ஐ வெளிநாடு அக்கௌண்ட்டை வச்சுருக்கவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களா இருக்கலாம், இல்லை நார்மலாக நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கலாம். What ever it is, நீங்கள் எங்கே எப்படி எதில் வந்து அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருந்தா இருந்தீங்கனாலும், நீங்கள் பேங்க் ஹோல்டராக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நாமினி ஃபைல் பண்ணணும். இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே, நாமினி நம்ம எல்லாமே ஃபைல் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்க. கிடையாது. இப்போது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 100% பேரும் வந்து நாமினி ஃபைல் பண்ணல அப்படிங்கிறது தான் ஆர்பிஐயோட ரிப்போர்ட்டாகவும் இருக்குது. ஏன் நாமினி ஃபைல் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இந்த பாஷக் வந்துட்டு நாமினியாக வந்து ஃபைல் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ரகசியமான சேவிங்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க. அதாவது அவங்களோட சந்ததிகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் சேவிங்ஸ் இதெல்லாம் வச்சுருப்பாங்க.
என்ன தவிர்க்க முடியாத சூழலில் அவங்க இறக்கும் போது அந்த நாமினி கரெக்டாக அவங்க ஃபைல் பண்ணல அப்படின்னா பல கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பேங்க்லேயே முடங்கிடும். அது வந்து யாருமே வந்து கேட்கக்கூட முடியாது, இது எங்களுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கூட அங்கே வெளியே வராது அப்படிங்கிறது தான் ஆர்பிஐ சொல்கிற ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாஷை மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. இப்போ நிறையா உங்களுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஈவன் உங்கள் பேர குழந்தைங்களை கூட நீங்கள் நாமினியாக வந்துட்டு அப்டேட் பண்ணலாம். அவங்க வந்து மைனராக மேஜராங்கிறத பொறுத்து நீங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு நீங்கள் பாஷ்மிக் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடிக்கு நீங்கள் நாமினிங்கிறது உங்கள் பேர குழந்தைங்களாக கூட கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் ஆர்பிஐ வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் இப்போ வந்துட்டு எஃப்டி என்ஆர்ஐ அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரின் அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா ரகசியமாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதை வந்து எல்லோரும் ஷோ பண்ணுற மாதிரியோ இல்லை எல்லாமே சொல்கிற மாதிரியோ எதுவுமே இருக்காது. இது ரகசிய மெயின்டெனன்ஸ் தான் இருக்கும். இதில் திடீர்னு ஒரு நாமினி இல்லாமல் ஜஸ்ட்டு அக்கௌண்ட் ஹோல்டர் மட்டும் இருக்காங்கன்னா அந்த நாமினி அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வச்சுருக்க அந்த அமௌண்ட்டை வந்து நாமினிக்கு தான் அவங்க கொடுக்கணும். அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அந்த நாமினி நேமையும் நீங்கள் அவங்கள பற்றின டீட்டெயில்ஸையும் கரெக்டாக அப்டேட் பண்ணாமல் ஜஸ்ட்டு நேம் மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தாலும் we can't do anything, எதுவுமே பண்ண முடியாது. அந்த அமௌண்ட் வந்து அப்படியே பேங்க்லேயே தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க கிளியராக சொல்கிறாங்க. ஸோ நாமினிங்கிறது இவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாமே இருக்குது. ஸோ இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு கொடுக்கணுங்கும் போது அவங்கக்கிட்ட மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த நாமினி அப்படின்னு அந்த யாருமே இல்லாத பட்சத்தில் அந்த அமௌண்ட் ஃபுல்லாகவே பேங்க்கில் மட்டுமே முடங்கி போயிடும். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்துன அந்த அமௌண்ட் வந்து இன்கேஸ் ஏதாவது அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு டெத் ஆகுது அந்த அக்கௌண்ட் ஹோல்டருக்கு அப்படின்னா அந்த நாமினி அவர் மென்ஷன் பண்ணலன்னா we can't to take any amount in that bank. எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து அக்கௌண்ட் ஹோல்டர் இல்லாமல் அமௌண்ட்டை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஈவன் டெத் ப்ராசஸ் இருந்தாலுமே, அதாவது நடந்திருக்கு அப்படின்னாலுமே நீங்கள் அதை ஷோ பண்ணுறீங்கனாலுமே யூஸ்லெஸ், நாமினி இல்லாமல் அது யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்துட்டு நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஸோ ஆர்பிஐ சொல்கிற நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணணும். கேஷ்லெஸ் இந்தியாவாக இருந்தால் மட்டும் பத்தாது. யூபிஐ நம்ம யூஸ் பண்ணுறோம், எஸ் எல்லாருமே யூபிஐ யூஸ் பண்ணுறோம். ஆனாலுமே நம்ம நாமினிஸை அப்டேட் பண்ணியே ஆகணும். அதை நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கணும், கரெக்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, ஃபைல் பண்ணியிருக்கீங்களா. இன்கேஸ் அந்த நாமினியே இல்லை அப்படின்னாலும் யாருக்கு போகணுங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் செக்யூராக அப்டேட் பண்ணதுக்கப்புறம் தான் அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டு சேவிங்ஸே வந்துட்டு நீங்கள் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை என்ஆர்ஐ அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்க உங்கள் பேர குழந்தைக்கு வந்துட்டு நீங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் சேர்த்திட்ருக்கீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக நாமினி நேமை நீங்கள் வந்துட்டு அதில் மென்ஷன் பண்ணணும். இப்போ வந்திருக்க கூடிய திட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேர குழந்தைங்க பேர்லேயே நீங்கள் நாமினி பண்ணலாம். பட் நாமினிஸ் வந்து மைனர், மேஜர் இது ரெண்டும் வேரி ஆகும். ஸோ இது வேரி ஆகும் போது அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இதில் இருக்கும். எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படிங்கும் போது எல்லாருக்குமே சில பயங்களும் உண்டு. ஏன்னா இதில் நிறைய ஹேக் நடந்துகிட்ருக்கிறது அப்படிங்கிறதையுமே ஆர்பிஐ வந்து உங்களுக்கு கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஹேக்லேயும் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூபிஐ கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களாக இருக்கணும். உங்களோட அக்கௌண்ட் ஹோல்டர், அதாவது நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் பர்ஃபெக்டாக வச்சுருக்கீங்களா, ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாமினிஸ் ஃபைல் தாக்கல் பண்ணுங்கள். தென் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் எஃப்டியில் இருக்கீங்க, இல்லை எஃப்டி மட்டும்தான் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து நாமினி ஃபைல் பண்ணி ஆகணும். என்ஆர்ஐயில் இருக்கீங்க, இல்லை நார்மலாக ஒரு அக்கௌண்ட் ஹோல்டர் நீங்கள் ஒரு பேங்க்கில் அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நாமினி வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறத ஆர்பிஐயோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய விஷயம்தான் இது. இது வந்து ஏன் பெரிய விஷயம்னு சொல்கிறாங்கன்னா, பல கோடி ரூபாய்கள் பேங்கில் முடங்கி கிடக்கின்றன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிசர்வ் வங்கி சொல்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த மார்ச் 1க்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏதேனும் இதை பற்றின தகவல்கள் தெரியணும்னா பக்கத்தில் இருக்க வங்கியை அணுகி நீங்கள் வந்து தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வங்கிகள் சம்மந்தமான இல்லை பொது விஷயங்கள் சம்மந்தமான அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இதனால் உடனுக்குடனாக கிடைக்கிற நியூஸை நாங்கள் அப்டேட் கொடுப்போம். அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.